தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மழை குறைந்து வரும் நிலையில் அடுத்த ஆபத்துகள் ஏதாவது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? இனி நமக்கு மழை வாய்ப்பெல்லாம் தமிழ்நாட்டில் எப்படி ப்ரோ காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. நிச்சயமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட 38 மாவட்டங்களும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகிருக்கு. எல்லா மாவட்டத்திலுமே பொதுவாக பனிப்பொழிவுங்கிறது அதிகமாகிருக்கு. அதில் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா நமக்கு உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்போ நமக்கு அடுத்த மழை ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா இன்னும் சற்று நாட்களுக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஜனவரி இறுதியில் நமக்கு மீண்டும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த லேசான மழை, மிதமான மழை இது எல்லாமே நமக்கு மறுபடியும் பொங்கல் நாட்கள் முடிந்த பிறகு நமக்கு நாகப்பட்டினம் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிதமான மழை பொழிவு பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கிறவங்க, அதாவது நமக்கு இந்த நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, டெல்டா கடலோர பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு பொங்கல் நாட்கள் முடிந்த பிறகு உங்களுக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய தொடங்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு லேசான மழையாகவும் மிதமான மழையாக மட்டுமே இருக்குமே தவிர கனமழை, அதாவது மிக தீவிரமான கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிவு கிடையாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துறீங்க. கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மழை பொழிவுகள் எந்தெந்த தேதிகளில் வரப்போகிறது, இனிமேல் நமக்கு வானிலை எப்படி இருக்கும், எந்த மாவட்டங்களில் பனிப்பொழிவுனால கடுமையாக பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். பனிப்பொழிவு தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. ஏன்னா எப்படி நமக்கு வந்து இதுவரை இல்லாத மழை தீவிரம் நம்ம பார்த்தோமோ அதே போல் பனிப்பொழிவும் நமக்கு வந்து உள் மாவட்டத்தில் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் மறுபடியும் பனிப்பொழிவுங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நேற்றைக்கு வந்து இப்போது மழை பொழிவுன்னு எடுத்தோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி இந்த மூன்று பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், அதுக்கப்புறம் மாஞ்சோலையில் வந்து 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நேற்றைக்கு வந்து பதிவாயிருக்கு. அதை நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு இருக்கு. அதாவது நமக்கு வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக விட்டு விலகி போயிடும். அதனால் வடகிழக்கு பருவமழை இப்போ தான் நம்ம விலக போகுதுங்கிற அறிவிப்புகளை நம்ம கொடுக்குறோம். அதனால் இதுக்கப்புறம் நம்ம வந்து எச்சரிக்கையாக, மிகுந்த எச்சரிக்கை நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து மிதமான மழை மற்றும் கனமழை மட்டுமே அதிகபட்சமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ மீனவர்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்குமா? ஏன்னா வங்கக்கடலில் வந்து அடுத்தடுத்த புயல் ஏதாச்சும் உருவாகுமா, இல்லை அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மீனவர்களுக்கு கண்டிப்பாக எச்சரிக்கை இருக்குது. குமரி கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகள், மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் தென்மேற்கு அரபிக்கடலுடைய தெற்கு பகுதியில் நமக்கு வந்து காற்றுடைய வேகம் 55 கிலோமீட்டர் ஆகவும் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் பலமான காற்று பொறுத்தவரை வீசக்கூடும். அதனால் உங்களுக்கு எச்சரிக்கைங்கிறது நமக்கு வந்து கடற்பகுதிகளில் உங்களுக்கு நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. அடுத்து வரப்போகிற 48 மணி நேரத்திற்கு தமிழ்நாட்டில் என்ன ப்ரோ பயங்கரமான மழையெல்லாம் வருமான்னு கேட்குறீங்க. லேசான மழை மட்டும்தான் பதிவாகும். அதில் சில இடங்களில் மட்டும்தான் இந்த பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது நமக்கு நாமக்கல் மாவட்டத்தில் 15 டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. நமக்கு இயல்பிலிருந்து நமக்கு இன்னும் நமக்கு அந்த இயல்பாக பதிவாக வேண்டிய குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறத விட அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் மேலும் சற்று தீவிரமாக அது குறையும். அந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் பொறுத்தவரை உள் மாவட்டத்தில் அதிகரிக்கும். அதில் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இருக்கிறவங்க, திருவண்ணாமலை மாவட்டங்கள், அப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்லாம் படிப்படியாக பனிப்பொழிவு வாய்ப்புகள் சற்று மேலும் அதிகரிக்கும். இந்த வாகனங்கள் தெரியாத அளவிற்கு வரக்கூடிய பனிமூட்டங்கள்லாம் இனிமே தான் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க போகிறோம். சாலைகளில் செல்லும்போது வாகனங்கள் கூட நமக்கு தெரியாது, அந்த அளவிற்கு பனிப்பொழியினுடைய தாக்கம் இந்த பொங்கல் நாட்கள் முடிந்து நமக்கு மேலும் தீவிரமடையும். இது வரைக்கும் நீங்கள் அதுதான் சொல்லியிருந்தோம், மழையினுடைய தீவிரம் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்தபடியாக பனிப்பொழியினுடைய தீவிரத்தை பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டங்கள் இப்போ கடலோர மாவட்டங்கள் கூட பாதிக்கப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலுமே கூட பெருமளவு நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு விட்டு விட்டு மழை வந்து கொண்டே இருந்தது. அதனால் பெரிதளவில் உங்களுக்கு பனிப்பொழிவு தெரியல. ஆனால் இனிமேல் வரும் நாட்களில் உங்களுக்கு அந்த கடுமையான பனிப்பொழிவினுடைய தாக்கம் கடலோர மாவட்டத்தில் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழையினுடைய தீவிரங்கள் அதிகமாகும் போதோ அல்லது நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வரும்போதோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் மழை பற்றின தகவல் வரும்பொழுது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதனால் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டங்களில் அதிகபட்சமாக இப்போவே நமக்கு 34.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. இப்போவே நமக்கு ஈரோடு மாவட்டத்தில் 34 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக நமக்கு வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. வரப்போகிற இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்திலிருந்தே நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது ரொம்ப கடுமையாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து சரியாக நம்ம சொல்லணும் அப்படின்னா மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அந்த வெப்பநிலைங்கிறது நமக்கு மே மாதங்களில் எப்படி நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோமோ, இந்த வருஷம் மார்ச்லேருந்தே நம்ம சொல்ல போகிறோம் வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல, ரொம்ப அதிக வெயில் வரப்பு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் மாதங்கள்லேயே புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இந்த வருஷம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து இந்த ஆண்டு 2024 பொறுத்த வரைக்கும் மே மாதங்களில் கடுமையான வெயிலுடைய உச்சம் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பதிவாகும். அது இதுவரை இல்லாத ஒரு வெப்பநிலை. இப்போ பொதுவாக நம்ம வந்து அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் நமக்கு அதிகபட்சமான ஒரு வெப்பநிலைங்கிறது 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக போகும். ஆனால் நமக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து மிக கடுமையான, ஏன்னா ஆந்திர பகுதிகளில் நமக்கு வந்து 45, 46 டிகிரி செல்சியஸ் வரைக்கும்லாம் போயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது இந்த வருஷம் நமக்கு உறுதியாக பதிவாகிறோம். மார்ச் மாதங்கள்லேயே அந்த வெப்பம் வந்து அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். மே மாதங்களில் இன்னும் கடுமையாக இருக்கும். ஆனால் பயப்பட தேவையில்லை. இதற்கிடையில் நமக்கு வெப்பசலன மழை பொழிவும் அதிகமாக இருக்குது. ஏன்னா வெயில் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் அதே சமயத்தில் வெப்பசலன இடிமழை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம வந்து வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சிலர் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதனால் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அந்த கடும் வெள்ளப்பெருக்கு, கடும் மழை பொழிவு வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இப்போ உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. என்ன ப்ரோ புயல்லாம் நிறைய உருவாகுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் புயல்லாம் தமிழ்நாட்டில் வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. அதாவது புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள நாட்களில் புயல் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வராது. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு புயல் பேராக கமெண்ட்டில் போட்டு ப்ரோ இந்த புயல் வருமா அந்த புயல் வருமான்னு வேறு கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எந்த புயலும் வரப்போகிறது கிடையாது. நல்ல ஒரு வெயில் இருக்கும், பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் புயலை குறித்து நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அதனால் நமக்கு தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்புகளையும் எந்த ஒரு புயலும் வந்து ஆபத்துகளை ஏற்படுத்த போகிறது கிடையாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது புயல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறது நம்ம அறிவிப்புகளில் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய ஜனவரி இறுதி நாட்களில் லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பரவலாக தமிழ்நாட்டில் மறுபடியும் அதிகரிக்க தொடங்கும்.